ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த டிசைன் ப்ளவுஸுக்கு பாசி எப்படி வைக்கிறதுன்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த இதழ் பகுதியோட கலர் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் தான் நம்ம வந்து தச்சிருக்கோம். அப்போ கோல்டு கலர் நூல் தான் நம்ம ஊசியில் வந்து கோர்த்துக்கணும். நுனி பகுதியில் நம்ம பாசி வைக்கிறனால எப்போதுமே நுனி பகுதியில் ஒரு நாட் போட்டுட்டு ரெண்டாவது தரக்க குத்தம் பொழுது தான் பாசி கோர்த்து தைக்கணும். இந்த வீடியோவை பார்த்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நுனி பகுதியில் நேரடியாகவே பாசியை கோர்த்து தச்சிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸை நம்ம உடம்புல போடும் பொழுதே அங்கன அங்கன பாசி வந்து உருகிட்டு வந்துடும். ஓகேங்களா? அதனால நுனி பகுதியில் பாசி வைக்கணும் அப்படின்னா நுனி பகுதியில் ஒரு ஸ்டிச் வந்து நாட் போட்டதுக்கப்புறமா ரெண்டாவது ஸ்டிச்சில் தான் நம்ம பாசி கோர்த்து தைக்கவே ஆரம்பிக்கணும். இந்த பாசி எந்த வகையான பாசி எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசி தான் எடுத்துக்கணும். இன்னொரு பாசி பார்த்தீங்கன்னா ஒரே மஞ்ச மஞ்சேன்னு ஒரு மாதிரி வெறிச்ச கலரில் ஒரு பாசியோட கலர் இருக்கும். அந்த பாசி வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம கடைக்கு போயிட்டு ஆரி ஒர்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய பாசின்னு கேட்டு வாங்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி கேட்டு வாங்கும் பொழுது அதில் சைஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நம்மளுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸை நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆரி ஒர்க்கு பாசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சைஸில் நம்ம பாசி வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதிரி நுனி பகுதியில் வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெரிய சைஸ்லையும் வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வைக்கிற சைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் தான். இந்த சைஸ்லேயும் வைக்கலாம், இதுக்கு அடுத்த சைஸில் இருக்கக்கூடியதும் வைக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் வச்சுட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஓகேங்களா? இதழோட சென்ட்ரு பகுதியில் வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸு நார்மல் சைஸில் கூட வச்சுக்கலாம். அந்த டிசைனை பொறுத்து பாசி எந்த சைஸில் வச்சா நல்லா இருக்குங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பாசி வைக்கும் பொழுது டைம் வந்து நீங்கள் எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்க? 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. இப்போ ஒரு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா குறிப்பிட்ட அந்த 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்குள்ளே தச்சு முடித்தாதான் நம்மளுக்கு லாபம். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு டிசைன் ப்ளவுஸ்லேயே தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் கொஞ்சம் லாபம் கிடைக்காத மாதிரி இருக்கும். டிசைன் ப்ளவுஸ் தைக்கும் பொழுது ஃபினிஷிங் அழகாக இருக்கணும், பக்காவாக நீட்டாகவும் தைக்கணும், குறிப்பிட்ட டயத்துக்குள்ளேயும் தச்சு முடிக்கணும். அதே மாதிரி பாசி வைக்கிறது தானே நம்ம டிவி பார்த்துக்கிட்டே வைக்கலாம், இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டே வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வைக்க வேணாம். டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடித்தோம்னா தான் நம்மளுக்கு சரி ஓகே இந்த ஒரு கஸ்டமருக்கு நம்ம முடிச்சிட்டோம், அடுத்த கஸ்டமருக்கு தைக்கலாம்னு நம்மளுக்கே ஒரு ஆர்வம் வரும். ஓகேங்களா? நான் எப்போதுமே இந்த மாதிரி பாசி ஒர்க்கு தைக்கிறேன் அப்படின்னா எப்போதுமே டயத்தை ஸ்டார்ட் பண்ணும் போதே டயத்தை வந்து நான் பார்த்துப்பேன். சரி ஓகே மணி 8 மணி ஆகுதா, 8:15க்குள்ளே இந்த பாசியை ஃபுல்லாக நம்ம வச்சு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து அந்த டயத்தை வந்து நல்லா செட் பண்ணி வச்சுட்டு ஃபாஸ்ட்டாகவும் வச்சு முடிக்கணும். அதே சமயம் அழகாக நீட்டாகவும் வச்சு முடிக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எந்த ஒரு பாசி ஒர்க்கு வச்சாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேரத்தை வந்து இத்தனை டயத்துக்குள்ளே இத்தனை மணிக்குள்ளே நம்ம வந்து வச்சு முடிக்கணும்னு நம்மளாக செட் பண்ணிவிட்டு அந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது. ஈஸியாக அந்த குறிப்பிட்ட அந்த டயத்துக்குள்ளேயே நம்ம அழகாக இந்த பாசி ஒர்க்கும் நம்ம தச்சு முடிச்சிடலாம். ஓகேங்களா? நான் இந்த பாசி வைக்கும் பொழுது எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷத்துலேயே நான் வந்து தச்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு எல்லாமே நம்ம வந்து தச்சு முடிக்கணும். ஓகேங்களா? நான் ஆல்ரெடி நிறையா வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். பின்பக்கம் டிசைன் மட்டும் நான் தச்சு காமிக்கிறனால பட்டி டாட் எல்லாமே பிடிச்சி தச்சிடுவேன். கஸ்டமருக்கு தைக்கும் பொழுது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடில் டிசைன்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறமா கீழே வந்து நம்ம பட்டி தைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டு பார்ட்லாம் தச்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டை கரெக்டாக வச்சுட்டு கீழே பட்டி தைச்சு டாட் வந்து பிடிச்சி தைக்கணும். ஓகேங்களா? இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிசைன் வந்து எப்படி தைக்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம், இந்த ஃப்ளவர் ஷேப்பில் தைக்கிறதுக்கு துணி வந்து எவ்வளோ எடுக்கணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸுக்கான முக்கியமான டிப்ஸ் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக பாருங்கள். நிறையா டெய்லர்ஸ்க்கு இந்த கஸ்டமர்னால மன உளைச்சலே வந்திருக்கு. அது இந்த விஷயம் மெயினான விஷயம். ஓகேங்களா? இப்போ தச்சு கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இந்த ஈவினிங் ப்ளவுஸை கொடுங்க, இந்த ஈவினிங் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்தோன்னா நான் காசு வாங்கி தர்றேன், என் பையன் வந்தோன்னா காசு தர்றேன், என் பொண்ணு வந்தோன்னா காசு தர்றேன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு துணியையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாள் 2 நாள் அப்படியே ஆற போட்டுருவோம். மூணாவது நாள் நம்ம திருப்பி அந்த கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி கேட்போம், என்ன காசு தர்றோம்னு சொன்னீங்களே தள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்போம். இன்னும் சம்பளம் போடலை, இந்த ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே அந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு பணம் தராமலே ஏமாத்திடுவாங்க. இன்னும் ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா துணியையும் வாங்கிட்டு போயிட்டு இந்த அடுத்த மாதம் சம்பளம் வாங்கிட்டு உனக்கு கண்டிப்பாக தந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஐஸ் வச்சு உருகுற மாதிரி பேசி சர்க்கரையாக பேசி துணியை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு டெய்லர்ஸுக்கு பணம் கொடுக்கவே கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து மைண்ட் செட்டில் உருவாயிரும். அதனால் எப்போ கேட்டாலும் இந்த நான் தர்றேன் தர்றேன் தர்றேன்னு சொல்லி ஏமாற்றக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் சம்பளம் வாங்கிட்டு தர்றேன்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா தச்சிருப்போம், ஆனால் ஏதோ குறைகள் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தை காசு கொடுக்கறதுக்காகவே அந்த காரணத்தை நம்ம மேலேயே தப்புன்னு சொல்லிட்டு காசு கொடுக்காமலே வாங்கிட்டு போகிற நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கஸ்டமர்கிட்ட ஒரு தரக்கா ரெண்டு தரக்கா மூணு தரக்கா கேட்போம், நாலாவது தரக்கா கேட்க மாட்டோம். ஐயோ நம்ம எத்தனை தரக்கா கேட்டாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த காசை கொடுக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது அடுத்த டைம் கேட்குறதுக்கு எனக்கு சங்கட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் இதுதான் ஒரு சாக்குன்னு நினச்சிக்கிட்டா அவங்க நம்மளுக்கு காசே கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு சில பேர் 4-5 முறை கேட்டாங்க அப்படின்னா ஐயோ இவங்க ஓயாமல் ஓயாமல் வந்து கேட்குறாங்க, இந்த டைம் நம்ம வந்து காசை கொடுத்துடணும்னு சொல்லி சில பேர் வந்து அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி உள்ளவங்க பணம் வந்து கொடுத்துருவாங்க, தையக்கூலி பணத்தை கொடுத்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து ஃபோன் மூலியமாகவோ இல்லை மெசேஜ் பண்ணமோ இல்லை நேரில் போய் கேட்டாலும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த தையக்கூலி பணத்தை கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணமே வராது. ஏன்னா அவங்க வந்து ஏமாத்துற வேலையை தானே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால அவங்களுக்கு கொடுக்கணும்னு எண்ணமே வராது. நம்ம தொகை பார்த்தீங்கன்னா ஒரு 50 100 அப்படின்னா கூட போனால் போகட்டும்னு விட்டுருவோம். இருந்தாலுமே அதுவே மனசுக்குள்ளே ஒரு கசப்பாக தான் இருக்கும். இவ்வளோ பேருக்கு நம்ம தச்சிருக்கோம், இப்படி ஏமாத்துறாங்களேன்னு ஒரு மன உளைச்சல் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா துணியை வாங்கிட்டு போயிடுவாங்க, காசே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1000த்துக்கு மேலே தச்சிருப்போம், 500 ரூபாய்க்கு மேலே தச்சிருப்போம், 2000த்துக்கு கூட தச்சிருப்போம். அப்படி அதிக அமௌண்ட்டுக்கு தச்சுட்டு காசு தரல அப்படின்னா கண்டிப்பாக டெய்லர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல் வருங்கிறத டெய்லர்ஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் மாத கணக்கில் ஒரு 2 மாதம் கழித்து கொடுக்காமலும் இருப்பாங்க. 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் ஆனாலுமே நம்மள்கிட்ட கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து 6 மாதம் ஆனாலே இவங்க கொடுக்க மாட்டாங்க, இவங்க ஏமாத்துகிற கேஸுன்னு சொல்லிட்டு நம்மளும் கேட்காமலே விட்டுருவோம். ஏன்னா அவங்க வந்து 6 மாதம் வரைக்கும் அந்த தையக்கூலி பணத்தை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு மேலே அந்த கஸ்டமர் இருந்தால் எப்படி தருவாங்க? துணியை கொடுத்து ஒரு வாரம் 10 நாளில் கொடுக்காதவங்க, ஒரு மாதம் கழிச்சும் கொடுக்காதவங்க அதுக்கப்புறம் எப்படி தருவாங்க? கண்டிப்பாக அந்த பெண்கள் வந்து ஏமாத்துகிற பெண்கள் தான். ஓகேங்களா? நிறைய நம்ம தையல் தொழிலே ஜென்ஸை விட்டு தள்ளுங்க, ஆம்பளைங்கெல்லாம் இந்த மாதிரி தப்பு வந்து பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க தையல் தொழிலில் தையக்கூலி காசு தராமல் ஏமாத்துறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சில பெண்கள் மட்டும்தான். நான் எல்லா பெண்களையுமே நான் குத்தம் சொல்லலை, ஒரு சில பெண்கள் மட்டும்தான் தையக்கூலி பணத்தை ஏமாற்றாமல் இப்படி வந்து மோசம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? என்னோட அனுபவத்தில் நடந்திருக்கு, உங்களுடைய அனுபவத்தில் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, 6 மாதம் 1 வருஷம் 2 மாதம் கழித்து துணியை வாங்கிட்டு போயிட்டாங்க, அந்த பணத்தை நம்ம எப்படி தான் வாங்குறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கலாம். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் நேற்று கண் கூடாவே எனக்கு வந்து நடந்த சம்பவத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் டைமில் ஒரு பொண்ணுக்கு வந்து நான் தச்சு கொடுத்தேன். பொண்ணு மக 2 பேருமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. மொத்தம் வந்து 810 ரூபா வந்துச்சு. ஓகேங்களா? 810 ரூபாய்க்கு நாளைக்கு பொங்கல் அப்படின்னா முதல் நாள் நைட்டு வர்றாங்க.
மொதல் நாள் நைட்டு வந்துட்டு 300 ரூபாயை மட்டும் கொடுத்துட்டு மீதி 510 ரூபாய் 8:30க்கு இப்போ எனக்கு சம்பளம் போட்டுருவாங்க. அந்த பொண்ணு வந்தது கரெக்டாக வந்து ஒரு 6 மணிக்கு வந்துச்சு. ஈவினிங் 6 மணிக்கு வந்துட்டு நீ துணியை கொடுப்பா, 8:30க்கு வந்து எனக்கு சம்பளம் போட்டுருவாங்க, நான் வந்து சம்பளத்தை வாங்கிட்டு உனக்கு வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் இந்த துணியெல்லாம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்போதுமே துணியை வாங்கிட்டு தான் கொடுப்பேன், ஓகேங்களா. அந்த டைமில் நான் எனக்கு என்ன சிந்தனைன்னே தெரியலை. சரி ஓகே, இந்த பொண்ணு வந்து என் கூட படித்த பொண்ணு தான், ஓகேங்களா. என் கூட படித்த பொண்ணுன்னா ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, என் கிளாஸ்மேட்டு தான். 10th வரைக்கும் என் கூட படித்த பொண்ணு தான், ஓகேங்களா. என் கூட படித்த பொண்ணு, நான் அந்த பிள்ளைங்களாம் என்ன ஏமாற்ற போதுகளாம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் நம்பி கொடுத்துட்டேன். சரி 8:30க்கு தான் காசு கொடுத்துருவாள், இப்போ மணி 6 மணி ஆகுது, இன்னும் 2 மணி நேரம் தானே காசு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே துணியெல்லாம் கொடுத்து விட்டுட்டேன். கொடுத்து விட்டதுக்கு அப்புறமா மனசுக்குள்ளே எனக்கு சின்னதாக ஒரு உறுத்தல் வந்துச்சு. ஐயோ, இந்த பொண்ணு வந்து முன்ன பின்ன நம்மளுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் துணியும் கொடுத்துருக்காங்க, நம்ம வாட்டில் துணியை கொடுத்துட்டோமே, ஒருவேளை இந்த பொண்ணு திருப்பி 8:30க்கு வந்து பணம் கொடுத்துருச்சுன்னா பரவாயில்ல, ஒருவேளை கொடுக்காம ஏமாத்திருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி துணியை வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா எனக்கு மனசுக்குள்ளே சின்னதாக ஒரு உறுத்தல் வேற இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த பொண்ணு வந்து 8:30 மணிக்கு வரல, 9:30க்கு வரல, 10:30க்கு வரல. நாங்களுமே கீழே வந்து கேட்டை வந்து பூட்டாமலே இருந்தோம். சரி 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம், வரலான்னா நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டோம். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு நைட்டு 10:30 வரைக்கும் வரவே இல்லை. மறுநாளும் வரல, அதுக்கப்புறமும் வரல, 10 நாள் கழிச்சும் கூட வரவே இல்லை. கரெக்டாக 10 நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஃபோன் ரிங்கு ஆகிக்கிட்டே இருக்குது, அந்த பொண்ணு எடுக்கவே இல்லை. எத்தனை முறை ஃபோன் பண்ணுறது, அந்த ஃபோனுக்கு வாய் இருந்தாலும் கூட கண்டிப்பாக அழுதுரும். ஒரு 50 முறை ஃபோன் பண்ணுறேன். என்னோடய ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு ஃபோன் எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் ஃபோனை எடுத்துச்சு. இந்த நான் கொண்டுட்டு வந்து தர்றேன்ப்பா, நீங்கள் ஊரில் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. எப்பா நான் ஊரில் இல்லாட்டினா என்ன, எங்கள் அம்மா வீடு பக்கத்து வீடு தானே, எங்கள் அம்மாட்ட நீங்கள் கொடுத்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி சரி வர்றேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக அந்த பொண்ணு வரவே இல்லை. நான் வந்து ஒரு 100 முறை ஃபோன் பண்ணுறேன், அந்த பொண்ணு ஃபோன் காலை அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் ஒரே ஒரு டைம் இந்த 100 முறை ஃபோன் பண்ணதுக்கப்புறமா திருப்பி ஃபோன் பண்ணுறேன், ஒரே ஒரு முறை ஃபோன் வந்து அட்டன் பண்ணுச்சு. ஹலோ ஹலோ நான் பேசுகிறேன், அவங்க பேசுகிறது எனக்கு கேட்குது, ஆனால் நான் பேசுகிறத அவங்களுக்கு கேட்கல கேட்கல, ஹலோ ஹலோன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. எத்தனை தரக்க எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 மொபைல் இருக்குது. 3 மொபைலுக்குமே அந்த பொண்ணோட நம்பரை போட்டு ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கலை. எங்கள் அம்மா அப்பா மொபைலுக்கு ஃபோன் பண்ணுறோம், அந்த பொண்ணு ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்புறமா என்ன பண்ணிட்டு நேற்று தேதி பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி, 20ஆம் தேதிக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி நைட்டு, பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி நைட்டு வந்து ஃபோன் பண்ணுறேன். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து தைக்க கொடுத்த பொண்ணு பேசலை, அவங்களுடைய பொண்ணு பையனை விட்டு யாரோ ஃபோன் எடுத்தாங்க. ஹலோ ஹலோனே சொல்லிட்டு நான் பேசுகிறது நல்லா கேட்குது, அவங்க பேசுகிறது எனக்கு கேட்குது. நான் பேசுகிறதே கேட்காத மாதிரி ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. திருப்பி நான் ஃபோன் பண்ணி ஒரே ஒரு செகண்ட் மட்டும் அந்த மொபைல் ஆன் பண்ணி வச்சுருந்தாங்க. எதுவுமே பேசவே இல்லை. நான் சொல்லிட்டேன், தச்சு வாங்கிட்டு போய் 2 மாதம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் காசு கொடுக்கணும்னு என்ன இருக்குமா இருக்காதா, நாளைக்கு ஈவினிங்குள்ளே எனக்கு பணம் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறவங்களாட்டியும் அவங்களே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் முருகர் பக்தர் வேறு, 4 வருஷமாகவே நான் முருகரை தான் கும்பிட்றேன், ஓகேங்களா. முருகர்கிட்ட வந்து போய் நின்றுட்டு நான் தைக்கிற இடத்துலையும் ஒரு முருகர் ஃபோட்டோ இருக்குது, பூஜை அறையிலையும் ஒரு முருகர் ஃபோட்டோ இருக்குது. நான் தைக்கிற இடத்துல அந்த முருகர்கிட்ட போய் நின்றுட்டு, ஏ முருகா, நான் ஒரு கஸ்டமருக்கு நான் தச்சு கொடுத்துட்டு அந்த பொண்ணு காசே தராமல் ஏமாத்துது, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க, நான் அடுத்தவங்க காசுக்கு என்னைக்காச்சும் நான் ஆசைப்பட்டிருக்கேனா, ஒரு ரூபாய்க்காவது நான் ஆசைப்பட்டிருக்கேனா, என்னோட உழைச்ச பணத்தை தானே நான் கேட்குறேன், அதை ஏன் அந்த கஸ்டமர் கொடுக்காம என்னை ஏமாத்துறாங்க? நான் இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட நான் நேர்மையாக தானே வாழ்கிறேன், உனக்கே தெரியும்ல, நீயும் தானே என் கூட பக்கத்துலேயே தானே இருக்க, ஏன் முருகா இந்த கஸ்டமர்லாம் இப்படி ஏமாத்துறாங்க, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது முருகா, எனக்கு நாளைக்கு ஈவினிங்குள்ளே இந்த பொண்ணு கண்டிப்பாக எனக்கு காசு கொடுத்தே ஆகணும், நீந்தே எப்படியாவது அந்த பொண்ணு மனசை மாற்றி எனக்கு காசை கொடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்த்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். முருகரை பார்த்து பேசும்போதே என்னால் அழுக அடக்கவே முடியலை. இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் நான் நேர்மையாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை எல்லாருக்கும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஏன் இப்படி இந்த கஸ்டமர்லாம் இப்படி பணம் தராமல் ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு என்னால் அழுக வந்து அடக்கவே முடியலை. ஒரு பேப்பரில் எழுதுறி அந்த பொண்ணோட பேரை போட்டு, இவங்க எனக்கு 510 ரூபாய் தையக்கூலி காசு தரணும், தராமல் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி முருகர் பாதத்தில் போய் நான் வச்சுட்டேன். இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை ஒரு கஸ்டமர் ஏமாத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெய்லர்ஸ்க்கு வந்து மன உளைச்சல் இருக்க தானே செய்யும். சீட்டு எழுதி போட்டது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி நைட்டு, 20ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வேறு ஒரு நம்பர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணிருந்துச்சு. ஹலோ யார் பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு, தீபா உனக்கு 500 ரூபாய் நான் தரணுமில்ல, இந்த இப்போ நாங்கள் வண்டியில் போய்கிட்டு இருக்கோம், உடனே நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. கரெக்டாக 9:30 10 மணி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பணம் போட்டு விட்டுட்டாங்க. எனக்கு ஏறிடுச்சு. அதுக்கப்புறமா திருப்பி ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு பணம் போட்டு விட்டேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை பணம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லாமே அதோட அவங்க ஃபோனை வச்சுட்டாங்க. நானும் ஃபோனை வச்சுட்டேன். அப்புறம் ஓடி போய் முருகர் முன்னாடி அப்படியே ஓன்னு அழுகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி முருகா, நேற்று தான் நான் உங்ககிட்ட வேண்டினேன், இன்றைக்கே அவங்க வந்து பணம் போட்டுட்டாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி முருகா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 5 நிமிஷமாக முருகரை பார்த்தே ஓன்னு அழுகுறையும் பார்த்துக்கோங்க. இது கண்கூடாவே நடந்த ஒரு சம்பவம். எனக்கு என்னன்னா அந்த பொண்ணு 2 மாதம் ஆகி கொடுக்காது ஏமாத்திருந்தான் நான் நினச்சேன். ஆனால் முருகரை வந்து நான் என்னைக்கு கும்பிட ஆரம்பிச்சேனோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் முருகனை கும்பிட ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் என்னை வந்து கைவிட்டதே கிடையாது. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஸ்டமரை பற்றி தாங்க நம்ம வந்து பேச போகிறோம். நான் வந்து இந்த கஸ்டமரை பேசணும்னு எண்ணம்லாம் எனக்கு துளி கூட கிடையாது. நம்ம டெய்லர்ஸாக இருக்கிறோம் அப்படின்னா எப்படியான எந்த மாதிரியான பிரச்சனைலாம் வந்தால் நம்ம சமாளிக்க தெரியணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு டிப்ஸ், அதாவது ஒரு ஐடியா கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோட அனுபவத்தில் நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நான் பார்த்துருக்கேன். ப்ளவுஸ்லாம் தச்சு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தாச்சு, அவங்களும் ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? துணியே வாங்கிட்டு பணத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த டைம் வந்து எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு ஹெவியாக இருந்தது. நான் வந்து கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரிட்டன் வரும்போது இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் கால் வருது. ஹலோ என்னான்னு கேட்டதுக்கு, ஏக்கா நீங்கள் என்னோடய ப்ளவுஸோட கையவே நீங்கள் மாற்றி தைச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லாமல், நான் எப்பப்பா மாற்றி தைச்சி அதில் உள்ள அப்படியே தானே டிசைனை தானே கரெக்டாக தானே வச்சு நான் தச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி, இல்லைங்க்கா நீங்கள் கையவே உள்ளே வர்றதை வெளியிலையும் வெளியில் வர்றதை உள்ளேயும் மாற்றி தச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லாமே எனக்கு ஒரே டவுட்டு, நம்ம எப்படிடா மாற்றி தைச்சோம், நம்ம கரெக்டாக தானே தைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சிந்தனையோடய நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க அந்த பொண்ணும் அவங்க கூட ஒருத்தவங்களும் வந்திருந்தாங்க. 2 பேருமே லேடிஸ் தான். நான் படித்து படித்து சொல்கிறேன்ப்பா, மேலே வந்து ஃப்ளவர் ஒர்க்கு வந்திருக்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு வந்திருக்கு, பார்டருக்கு வந்து அந்த லைட் பிங்க் கலர் வந்திருக்குப்பா. எப்போ ஜமிக்கி ஒர்க்கு கூட வந்திருக்கேப்பா, இது கூட உங்களுக்கு தெரியாதா, வெளியில் பளிச்சுன்னு இருக்கா. அந்த ஜமிக்கி ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அந்த துணி கலருக்கே சேம் கலரில் ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள மெம்பர்ஸ் 4-5 பேர் எல்லாருமே கூடி பேசியிருக்காங்களா, என்ன டெய்லர்கிட்ட போய் பார்த்து கொடுத்துருக்கீங்க, தப்பாக தச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப வந்து மட்டமாக கேவலமாக பேசியிருக்காங்க. அந்த கேவலமாக பேசினது எனக்கு வந்து தாங்கவே முடியலை. இங்கேயே என்கிட்டே வந்து சொல்கிறாங்க, என்ன டெய்லரை போய் பார்த்து தச்சிருக்க, தப்பாக கையவே மாற்றி தப்பாக தச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லாமே எனக்கு வந்து மனசு தாங்கவே இல்லை. சரி ஓகே, யார் மேலே தப்பு, உங்கள் மேலே தப்பு இருக்கா என் மேலே தப்பு இருக்கான்னு நிரூபிக்கிறதுக்காகவே அந்த பொண்ணுக்கிட்ட இந்த ஒரே ஒரு கையை நீ பிரித்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே கொஞ்சம் நேரம் பிரித்தாங்க. அப்புறம் நானுமே சரி கொடுப்பா நான் கொஞ்சம் நேரம் பிரிக்கிறேன்னு சொல்லி அந்த டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டைம் எனக்கு வீணாயிருச்சு. பிரித்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்த பொழுது உள்ளே உள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் எம்ப்ராய்டரி வந்திருந்தது, அது கெட்ட பக்கம். வெளியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கனங்கன ஃப்ளவர் வந்திருக்கு, மேலே உள்ளதான் நல்ல பக்கம், மேலே ஜமிக்கி ஒர்க்கும் வந்திருக்கு. ஆனால் நான் தச்ச ஜமிக்கி ஒர்க்கு தான் கெட்ட பக்கம், அவங்க சொன்ன ஒயிட் கலர் எம்ப்ராய்டர் தான் நல்ல பக்கம்னு நினச்சிட்டு அவங்க பிரித்து அவங்களே ஓப்பன் பண்ணி பார்த்தபோது ஐயையோ நம்ம மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க்கா நீங்கள் சொன்ன மெத்தடை தான் கரெக்டாக இருக்குது, நீங்கள் தச்ச மாதிரியே தச்சிருங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் அவங்கள்ட்ட சொன்னேன், எப்போ உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே என்னைய தப்பான டெய்லரு தப்பான டெய்லருன்னு தானே சொன்னாங்க, நீ போய் ஒரு முறை வீட்டில் செக் பண்ணி கேட்டுட்டு வாப்பா, எது நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு அவங்களே தீர்மானிக்கட்டும், நீ போய் காமிச்சிட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் தச்சு தரி, தைக்க மாட்டோம்லாம் நான் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறமா நான் தச்சு தரேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறேன். அந்த பொண்ணு அவங்க வீட்டில் போய் காமிக்க மாட்டேங்குது. இல்லைக்கா நாங்கள் சொன்னது தான் தப்பு, நீங்கள் கரெக்டாக தான் தச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லாமே என்னதே இருந்தாலும் நம்மளை வந்து ஒரு பெரிய மன உளைச்சலுக்கே இந்த கஸ்டமர் வந்து ஆளாக்கிட்டாங்க. வீட்டில் வந்து தப்பான டெய்லர்கிட்ட நீங்கள் போய் ப்ளவுஸை கொடுத்து ப்ளவுஸையே கெடுத்து வச்சுட்டாங்கங்கிற ஒரு சொல்லு வந்தனாலேயே எனக்கு சுத்தமாகவே இந்த ஒத்த கையை எனக்கு அவங்களுக்கு தச்சு கொடுக்கவே எனக்கு மனசே வரலை. அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே கூடி கூடி கூட்டமாகவும் பேசியிருக்காங்க. துணியவே கெடுத்து வச்சுட்டாங்க கெடுத்து வச்சுட்டாங்கன்னு சொன்னனாலேயே எனக்கு சுத்தமாக இந்த இன்னொரு கையை தைக்கணும்னு எண்ணமே எனக்கு வரவே இல்லை. ஓகே, thank you friends. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.